Meena ரோஹிணியோட அம்மா பற்றின எல்லா ரகசியத்தையுமே வந்து கிளறிட்டு இருக்கா. முத்துவும் அருணுக்கும் இடையில வந்து செல்வம்னால புதிய பிரச்சனை ஒன்று வருது. ஆனால் அருண் வந்து முத்துக்கு எகெயின்ஸ்டாக வந்து நாடகம் வந்து ஒன்று போடுறான். மீனா வீட்டில் வந்து ரொம்ப கசப்பான ஃபேஸோட தான் வந்து இருக்காங்க. அவளோட மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்து ரொம்ப பெருசாக வந்து இருக்குது. அவளோட பார்வையில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கவலையாகவும் கொஞ்சம் பயத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. அருண் வந்து செல்வம் வந்து என்ன பண்ணியிருக்கான், சீதா கிட்ட எப்படியெல்லாம் மாற்றி சொல்கிறான் அப்படின்றது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா மீனாவோட சந்தேகத்தில் இருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட அம்மாட்ட வந்து பேசுனதை வந்து மீனா ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து சொல்றான். என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரே குழப்பமாக தான் வந்து பேசுனாங்க. ஸோ மீனா மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான்னா, இவ்வளவு நாளாக நம்ம கிட்ட நல்லவங்களாட்டம் நடிச்சாங்க, ஆனால் இப்போ ரோஹிணியோட அம்மா வந்து பேசுறப்போ அந்த குழப்பம் அந்த நர்வஸ்னஸ் எல்லாமே பார்த்தா அதில் கண்டிப்பாக ஒரு ரகசியம் இருக்கு. அவங்க எப்போ பாரு சொல்றது என்னன்னா அவங்க பொண்ணு வந்து வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னு தானே, ஆனால் அது வந்து உண்மையே இல்லை, ஒன்னே ஒன்று மட்டும் வந்து தெளிவாக இருக்கு அப்படின்னு வந்து மீனாக்கு ஒன்று புரியுது. எதையோ வந்து மறைக்கிறாங்க அப்படின்னு வந்து மீனாக்கு வந்து டவுட் வந்துருச்சு. நம்ம கிட்ட இவங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்களோ அப்படின்னு மீனா வந்து முத்துட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கவலையை வந்து யார்ட்டையுமே வந்து மறைக்க முடியாம மீனா முத்துட்ட வந்து எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்றாங்க. மீனா திடீர்னு முத்துட்ட நீங்க கவனிச்சிங்களா ரோகிணியோட அம்மா வந்து பேசுறப்போ அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஸோ அவங்க அவாய்ட் பண்ண மாதிரி தான் வந்து பேசுனாங்க. அவங்க பொண்ணு வெளிநாட்டிலேயே இல்லை, அவங்க இங்கேயே தான் வந்து இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும், நம்ம கிட்ட இவங்க வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்ட உடனே முத்து வந்து சீரியஸ் ஆகுறான். ஆனா பக்கத்துல நின்றுட்டு இருந்த விஜயா இதை விடு தேவையில்லை அப்படின்னு ஒரு மாதிரி வந்து சொல்றாங்க. இவ்வளவு டீப்பா வந்து யோசிக்காத மீனா, ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சந்தேகப்படுறது வந்து நல்லது இல்லை, விட்டுடு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனா மீனாவுக்கு வந்து அப்படியே வந்து சும்மா இருக்க முடியல. அவளோட மனசு வந்து எப்படி எரிச்சலோட வந்து கிளம்புது. அந்த டென்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல வந்து அவ்வளோ தெளிவாக வந்து தெரியும். இங்கே தான் ஒரு முக்கியமான ட்விஸ்டே ஒன்று வரப்போகுது. கிறிஷோட பாட்டியை வந்து கண்டுபிடிச்சாதான் உண்மையை வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த எல்லா சிக்கலுக்கும் வந்து சொல்யூஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு வந்து முத்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் ரோஹிணி இதை வந்து கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்போ ரோஹிணி மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான்னா, கடவுளே இவங்க பாட்டி வந்து தேடிட்டு இருக்காங்கன்னா என்னோட ரகசியம் ஃபுல்லாவே வந்து அம்பலமா போயிடுமா, அப்படி என்ன பண்றது அப்படின்னு வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கா. அவளோட ஃபேஸ் வந்து அப்படியே வந்து வியர்க்குது, கை கால் எல்லாமே நடுங்குற மாதிரி வந்து இருக்கு ரோஹிணிக்கு. இது கேட்ட உடனே அருண் வந்து சோகமா வீட்டுக்கு வந்து நடிச்சிட்டே வரான். ஸோ அப்போ சீதா என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்க ஃபேஸ் ஏன் ரொம்ப சோகமா இருக்கு அப்படின்னு வந்து சீதா கேட்குறா. அப்போ அருண் வந்து அந்த நேரத்திலேயே வந்து ஒரு டிராமா மோடுக்கு வந்து போயிடுறான். அப்போ அவன் வந்து பொய் சொல்ல வந்து ஸ்டார்ட் பண்றான். முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் என்னை வந்து மரியாதை இல்லாம வந்து பேசிட்டான் அப்படின்னு வந்து அருண் வந்து பொய் சொல்றான், ரொம்ப அவமானப்படுத்திட்டான். இந்த மாதிரி அருண் வந்து ரொம்ப சோகமா சொல்றதை பார்த்த உடனே சீதா வந்து அதை நம்பிடுறாங்க. அப்போ சீதா கோவமா என்ன சொல்றான்னா, உங்க நேர்மையை வந்து நீங்க யாருக்காகவுமே விட்டு கொடுக்க கூடாது. எங்க மாமா பேரை சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்ககிட்ட தொந்தரவு பண்ணனா இல்ல அவமானப்படுத்தினாங்கன்னா நீங்க மத்தவங்களை வந்து எப்படி நடத்துவீங்களோ அப்படியே வந்து இருங்க அப்படின்னு சொன்ன உடனே அருண் வந்து மனசுக்குள்ள வந்து சிரிச்சிட்டு இருக்கான். அருண் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான்னா, சீதா எல்லாத்தையுமே நம்பிட்டா, இப்போ முத்துவோட ஃப்ரெண்டை பார்த்தாலே அவளுக்கு வந்து கோவம் வர்ற மாதிரி தான் வந்து நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கான். அங்க செல்வம் வந்து கார் ஷெட்ல வந்து உட்காந்துருக்கான். ஸோ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து அருண் வந்து இவனை வந்து அடிச்ச விஷயத்தை பத்தி எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்கான். அவனோட மனசு வந்து அவமானத்துல அப்படியே வந்து நொந்து போயிருக்கு. நாங்க ஃபைன் கட்டிட்டுமே நடு ரோட்ல எங்களை வந்து உட்கார வச்சுட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப அவமானமா போச்சு அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணி வந்து சொல்லிட்டு இருக்கான். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாத்தையுமே கேட்ட உடனே செல்வம்க்கு ஆறுதல் வந்து சொல்ல ட்ரை பண்றாங்க. ஆனா செல்வம் என்ன சொல்றான்னா, இந்த விஷயத்தை முத்துட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அவன் கோவப்படுவான் அப்படின்னு வந்து சொல்றான். செல்வம் இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்ற டைம்ல தான் முத்து அங்க வந்துட்டு இருக்கான்.
ஸோ செல்வம் வந்து முத்துவை பார்த்து பேச முடியாம டீ குடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து முத்து வந்து கேட்கறான். உங்க ஃபேஸ் எல்லாமே பார்த்தா ஏதோ ஒன்று சொல்லுதே அப்படின்னு வந்து முத்து கேட்டுட்டே இருக்கான். அதுக்கு செல்வம் என்னதான் வந்து மறைச்சாலுமே அங்கிருந்தவங்க வந்து செல்வம் சொன்னதை தாங்க முடியாம வந்து உண்மை எல்லாமே முத்துட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே முத்துவோட ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ கோவம் வருது. அப்போ முத்து என்ன நினைக்கிறான்னா, நீ என்னோட ஃப்ரெண்டு வந்து அவமானப்படுத்துறியா, உன்னோட கேம் வந்து இப்பதான் வந்து ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கான். ஸோ முத்து கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் டேரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சீதா வந்து மீட் பண்றான். சீதாவை பார்த்து முத்து என்ன சொல்றான்னா, உன் புருஷனுக்கு என் மேல கோவம் இருந்தா என் மேல மட்டும் காட்ட சொல்லு, அதை விட்டுட்டு என்னோட ஃப்ரெண்டு மேல காட்டுறதெல்லாம் எந்த விதத்திலையுமே நியாயம் இல்லை அப்படின்னு வந்து கோவமா வந்து பேசுறான். அப்போ சீதா வந்து ஏதோ ஒன்று சொல்ல வராங்க. என்ன நடந்துச்சுன்றது எனக்கு தெரியும், அமைதியாக இருக்க சொல்லு அப்படின்னு வந்து வான் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறான் முத்து. ஸோ அவரோட ஃபேஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கில்ட்டு, கன்ஃபியூஷன், பயம் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கு. ரோஹிணியோட ஃப்ரெண்டு மகேஸ்வரி கால் பண்ணி கிருஷ்ண வந்து சரியாகவே வந்து சாப்பிட மாட்டேன்றான், படிக்க மாட்டேன்றான் அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த சீனை பார்க்கும்போது நமக்கு டென்ஷன் இன்னும் வந்து அதிகமாகுது. ஸோ அதுக்கப்புறம் மூணு பேருமே வந்து கான்ஃபரன்ஸ் கால் வந்து பேசுறாங்க. இப்படி தான் இன்னைக்கு வந்து Episode வந்து முடிஞ்சிருக்கு. இந்த Episode பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மீனாக்கு வந்த சந்தேகம், அருணோட ட்ராமா, முத்துவோட நியாயமான கோபம், ரோஹிணியோட பயம் அப்படின்ட்டு பல லேயர்ஸில் வந்து கதையை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு கேரக்டருக்குமே தனி டென்ஷன், தனி கால்குலேஷன். அதனால தான் இந்த Episode பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே வந்து கட்டி போட்டுடுச்சுன்னு தான் சொல்லணும். இதுதான் இன்னைக்கு வந்து siragadikka aasai எபிசோடோட ஃபுல் கதையுமே. ரோஹிணி ரகசியம் வந்து அம்பலமாகுமா, அதுக்கு முன்னாடி மீனா வந்து கண்டுபிடிக்கிற உண்மை என்னவா இருக்கும், முத்துவோட கோவம், அருணோட நாடகம், சீதாவோட குழப்பம் எல்லாமே இன்னும் பெரிய ட்விஸ்ட்டை வந்து வழிவகுக்குது. அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈகராக இருக்குது. அதுவும் இல்லாமல் ரோஹிணி ரகசியம் வந்து தெரிஞ்சு போயிடுமா இல்லையா, அதுதான் வந்து இப்போ வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷனே. உங்களுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து பிடிச்சிருந்தனா இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த Episode எக்ஸ்பிளனேஷன் வந்த உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.